சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. செந்தில் பாலாஜி அவர்களின் தம்பி அசோக்குமார் அவர்கள் கொலை செய்யப்பட்டதாக தற்பொழுது வெளியான வீடியோ பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சமீப காலமாகவே திமுகவிற்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் வந்து கொண்டிருந்த நிலையில் கடைசி 2 நாட்களாக அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கும் அவரது மனைவி விசாலாட்சி அவர்களுக்கும் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை, 50 லட்சம் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் செந்தில் பாலாஜி அவர்கள் விடுதலை செய்ய வேண்டும் என்றால் அவரது தம்பி அசோக்குமார் அவர்கள் கைது செய்யப்பட்டால் மட்டும்தான் அவருக்கு ஜாமீன் வழங்க முடியும் என்று ஏற்கனவே நீதிமன்றம் கூறியிருந்த நிலையில் அவரது தம்பியை கொலை செய்துவிட்டால் நிச்சயமாக செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வந்து விடுவார். மேலும் திமுகவின் அமைச்சர்களும் பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்வார்கள் என்று கூறி கூலிப்படைகளை ஏவி செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் அவர்களை திமுகவினர்கள் கொலை செய்து விட்டதாக தற்பொழுது வெளியாகின்ற வீடியோ பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் கண்டெடுக்கப்பட்ட உடல் அசோக்குமார் தானா என்பதையும் உறவினர்கள் உறுதிப்படுத்துவதற்காக அவர்களை வரவழைத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அசோக்குமார் அவர்கள் கொலை செய்யப்பட்டிருந்தால் செந்தில் பாலாஜி அவர்கள் தனது தம்பியை கொலை செய்த திமுகவினர்களுக்கு எதிராக உண்மைகளை கூறுவாரா என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை உண்மைகள் அனைத்தையும் கூறிவிட்டால் செந்தில் பாலாஜி அவர்கள் கூறுகின்ற உண்மைகளின் அடிப்படையில் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் துரைமுருகன், உதயநிதி ஸ்டாலின் ஒட்டுமொத்த கோபாலபுர கொள்ளையர்கள் கூட்டமே சிறைக்கு செல்லும் என்றும் தமிழகத்தின் ஆட்சி கலைப்பும் ஏற்படலாம் என்றும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட 4 மாதங்களாக தேடப்படும் குற்றவாளியாக அசோக்குமார் அவர்களை அறிவித்த நீதிமன்றம் தற்பொழுது வரை எங்கே இருக்கிறார் என்று தெரியாமல் காவல்துறையினர்கள் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்திருந்த நிலையில் இன்று காலையில் தான் ஒரு சடலம் கைப்பற்றப்பட்டிருந்தது. அதில் அதிகபட்சமாக அசோக்குமார் அவர்கள் இருக்கலாம் என்றும் தற்பொழுது அதை உறுதிப்படுத்துவதற்காக உறவினர்களை அழைத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்று மாலைக்குள் தெரிந்துவிடும் அசோக்குமாரா அல்லது வேறு ஒரு நபரா என்பது முழுமையாக தெரிந்தவுடன் நமது சேனலில் பதிவிடுகிறோம். உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஒருவேளை அசோக்குமார் அவர்கள் கொலை செய்யப்பட்டிருந்தால் செந்தில் பாலாஜி அவர்கள் உண்மைகளை கூறுவாரா என்பதையும் நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.